நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலையை கடந்த காட்டு யானை கூட்டம். யானைகளுக்கு இடையூறு இல்லாமல் வாகனங்களை இருபுறமும் நிறுத்தி வழிவிட்ட வனத்துறையினர். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வந்திருந்த நிலையில் வனப்பகுதிகள் பசுமை நிறைந்து காணப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு குட்டியுடன் கூடிய 10 காட்டு யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலை பகுதிக்கு வந்தது. அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்த காட்டு யானை கூட்டத்தை குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வனத்துறையினர் விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது KNR பகுதியில் யானைகள் சாலையை கடந்தது. வனத்துறையினர் இருபுறமும் வாகனங்களை நிறுத்தி காட்டு யானைகள் செல்ல இடையூறின்றி யானைகளை சாலையை கடக்க செய்து மேட்டுப்பாளையம் அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டிவிட்டனர்.